Praise Lord. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமிய நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நம்ம ஏன் இஸ்லாமியர்கள் வந்து கிறிஸ்துவையும் பைபிளையும் பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு சீரீஸ் பார்த்துட்டு வரோம். அப்போ அநேக விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு வரோம். குறிப்பாக சொல்லும்போது நம்ம வந்து அந்த ஹிஸ்டாரிக்கல் டைம்லைன் வச்சு பேசணும். முகமது நபிக்கு ஆபிரகாம் மார்க்கத்தை குறித்து ஹிஸ்டாரிக்கலாக தெரிய வாய்ப்பில்லை அப்படிங்கிற விஷயம் பேசிட்டு வரோம். அரேபியாவில் வாழ்ந்த ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு பக்கம் கிறிஸ்தவத்தை குறிச்சும் யூதத்தை குறிச்சும் உள்ள வரலாறு வந்து அவருக்கு தெரிய வாய்ப்பில்லை. அவருக்கு இந்த வரலாறு தெரிய ஒரே ஒரு வாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் மதினா பட்டணத்தில் போனால் மட்டும்தான் அவருக்கு அந்த வரலாறு கிடைக்க வாய்ப்பு உண்டு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, முகமது நபியோடைய முதல் மனைவி கதிஜா ஒரு கிறிஸ்தவ பெண்மணி. முகமது நபி மெக்காக்கு அப்புறம் மதினாக்கு போனார். துரத்த அடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் மதினாக்கு போனார். மதினா பார்த்தீங்கன்னா அது ஒரு யூத மக்கள் வாழ்ந்த ஒரு பட்டணம். அப்போ இவருக்கு வந்து நிச்சயமாக கிறிஸ்துவின் வரலாறு தெரிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அந்த செய்வழியாக கேட்கறது தெரிய வாய்ப்பு இருக்குது. யூதர்கள்ட்ட போய் அவருடைய இறைவனை பற்றி கேட்க வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி எந்த ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன்ஸ் கிடையவே கிடையாது. இன்னும் நீங்கள் புரிஞ்சுக்கணும், இந்த யூதர்கள்ட்ட தான் எப்படி கேட்டாருங்கிற நம்பி எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, யூதர்களை பொறுத்த வரைக்கும் எருசலேமில் வாழ்கிற யூதர்கள் இருக்கட்டும், ப்ளஸ் மற்ற நாடுகளில் வாழ்கிற யூதர்கள் இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த எருசலேம் வாழ்கிற யூதர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தனாக் சொல்லப்படுற தோரா முதல்ல 5 புஸ்தகம், அப்புறம் ப்ராப்ஸ், இந்த நெஃபீம், அப்புறம் கெத்தவீம் அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக இது எல்லாமே பழைய ஏற்பாடுடைய மொத்தத்தையும் தான் ஷார்ட் ஃபார்மில் TNKH அப்படிம்பாங்க, தனாக் அப்படிம்பாங்க. இந்த தனாக் எருசலேமில் உள்ள யூதர்களுக்கு எல்லாமே தெரியும். அது போக அவங்களுக்கு மித்ராஷ் மிஷ்னா சொல்லி நிறைய ஓரல் ட்ரெடிஷன் புஸ்தகம் இருக்குது அவங்களுக்கு, யூதர்களுக்கு உண்டு. ஓரல் ட்ரெடிஷனில் பார்க்கும்போது இப்போ ஆதாமுடைய மனைவி பேர் வந்து நமக்கு ஏவாள் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க பிள்ளைகள் பேர் வந்து காயன் ஆபேல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து தோராலையும் தனாக்லையும் இருக்கப்பட்ட ஒரு விஷயம். இதே குரானில் பார்க்கும்போது நீங்கள் பார்க்கலாம், முகமது நபி வந்து அபில் கபில் அப்படிம்பாரு. ஏவாளோட ஆதாமுடைய மனைவி வந்து ஏவாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏவாள் சொல்ல மாட்டாங்க, ஹவ்வா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அவங்களோட பிள்ளைங்க பேர் வந்து அபில் கபில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இது எந்த இன்ஃபர்மேஷன் எங்கேருந்து வந்துச்சு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஓரல் ட்ரெடிஷன் பின்பற்ற யூதர்கள் வந்து இதை தான் பின்பற்றிட்டு வராங்க. அவங்க வந்து ரிட்டன் ட்ரெடிஷன்ஸை வந்து அவங்க பயந்து வாசிக்க தெரியாது, வாசிக்க மாட்டாங்க. அது வந்து எருசலேமில் போய் தான் வாசிப்பாங்க அந்த அந்த ரெவரன்ஸ்க்காக. ஆனால் ஓரல் ட்ரெடிஷன் தெரிஞ்ச எல்லா யூதர்கள், எருசலேம் தாண்டி இருக்கிற எல்லா யூத பட்டணத்தையும் பார்த்தீங்கன்னா ஓரல் ட்ரெடிஷன்ஸ் எல்லாருக்குமே இந்த அவங்களுடைய ஹிஸ்ட்ரி மறக்கூடாதுன்னு சொல்லி அவங்க ஓரல் ட்ரெடிஷன் ஞாபகம் வச்சிருப்பாங்க. அந்த ஓரல் ட்ரெடிஷனில் அபில் கபில்னு சொல்லப்பட்டிருக்கு. இது நிமித்தம் தான் பார்த்தீங்கன்னா இஸ்லாம்லேயும் சொல்லப்பட்டிருக்கும். ஆதாமுடைய மனைவி பேருக்கு ஹவ்வா, அவங்க பையன் பேர் அபில் கபில் அப்படிங்கிற கதைகள்லாம் இதில் வரும். அல்ல அப்போ எதுக்கு சொல்ல வரேன் பார்த்தீங்கன்னா, முகமது நபிக்கு உண்மையான வரலாறு தெரியலை. அதனால தான் குரானில் பார்த்தீங்கன்னா நீங்களுக்கு வந்து நிறைய பிழையான விஷயங்கள் காணப்படும். நான் முதல்ல சொல்லும்போது நான் சொன்னேன், அந்த மரியம்ங்கிற விஷயத்தை அவர் குழப்பியிருப்பார். இயேசுடைய தாய் மரியத்தையும் மோசேயுடைய அக்கா மரியத்தையும் அவர் ரெண்டாக போட்டிருப்பார் ஆக்சுவலாக. ஆனால் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1500 வருஷம் வாழ்ந்த கேப். இந்த மரியம் வேற, இந்த மரியம் வேற. இந்த ஹிஸ்டாரிக்கல் கேப்பே அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். இன்னொன்று, இன்னைக்கு இஸ்லாமியர்கள் என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, பைபிள் வந்து கரப்டட் அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில முடிச்சிருவாங்க. நீங்கள் ஏதாவது சொல்லுங்க, இல்லை பைபிள் கரப்டட். பைபிள் கரப்டடுங்கிறதுக்கு என்ன ஒரு ஆதாரம் இருக்குது? நான் எவிடன்ஸ் கேட்கேன் ஆக்சுவலாக. ஒன்று, உங்கள் முகமது நபி அவர் வந்து இது பைபிள் கரப்டட் சொல்லியிருந்தாருன்னா ஒத்துக்கலாம். அவர் குரானில் ஒரு இடத்துலையும் கூட பைபிள் கரப்டட்னு சொல்லவே இல்லை. பைபிளுக்கு இன்னொரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க குரானில். அதாவது தோரா வந்து பீப்புள் ஆஃப் the book, அப்புறம் தோரா, தௌராத்து, இஞ்சிலு, அப்புறம் ஜபூர், இந்த மூணு வார்த்தைகள் தான், நாலு வார்த்தைகள், நிறைய விஷயம், புக் ஆஃப் the peoples, முந்த இறக்கப்பட்ட வேதங்கள், இப்படி நிறைய ஃப்ரேஸில் சொல்லியிருப்பாங்க. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கிற அந்த பைபிள் தான் குறிக்குது. எந்த இடத்துலையுமே 7ஆம் நூற்றாண்டுல கூட முகமது நபி வந்து கரப்டட்னு சொல்லவே இல்லை. இன்னொன்று, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஸ்லாம் வளருது. அவர் முகமது நபி எதுன்னு சொல்லலை, ஆனால் அவர் சொன்னார் சொல்லி ஒரு 300 வருஷத்துக்கு அப்புறம் ஹதீஸ் எழுத ஆரம்பிக்காங்க தெரியுமா? இங்கே தான் நிறைய பிள்ளைகள் உள்ள ஆட் பண்ண ஆரம்பிக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு சுத்த யூத வரலாறும் தெரியாம போது இது நிமித்தம் பார்த்தீங்கன்னா மொத்த ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்ஸே அழிஞ்சு போகுது. ஒன்று இஸ்லாம் இல்லைன்னா கிறிஸ்தவம், இந்த ரெண்டு இதுதான் உண்மையாக இருந்தாகணும். ரெண்டுமே படிப்படியாக வந்தது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோ. யூதமும் கிறிஸ்தவமும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உண்மை அப்படிங்கிறதுக்கு ஒரே காரணத்துக்காக தான் இன்னைக்கு நாங்கள் இன்னும் அந்த யூத புஸ்தகம், அந்த ஹீப்ரூ ஸ்கிரிப்சர் சொல்லப்படுற தோரா தனாக்ங்கிற புஸ்தகம் இன்னைக்கு பழைய ஏற்பாடாக இருக்குது. புதிய ஏற்பாடில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இங்கே இந்த ரெண்டு புஸ்தகத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த யூத புஸ்தகமாகட்டும் தௌராத்து, இந்த தனாக் சொல்லப்படுற ஹீப்ரூ ஸ்கிரிப்சர்ஸு, புதிய ஏற்பாடாகட்டும் கிறிஸ்தவர்கள் புஸ்தகம், இந்த ரெண்டு புஸ்தகமே சிங்க்ரனைஸ்ட் ஆகும். எதுலேயுமே பார்த்தீங்கன்னா மாற்றமே காணப்படாது. நிறைய இஸ்லாமியர்கள் தவறாக நினச்சிருப்பாங்க, இதை மாதிரி பழைய ஏற்பாடு சரியில்லைன்னு சொல்லி தான் புதிய ஏற்பாடு கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. அப்படி கிடையவே கிடையாது. பழைய ஏற்பாட்டில் உள்ள கதைகள் எல்லாம் புதிய ஏற்பாட்டில் நிறைவேறுது. பழைய ஏற்பாட்டில் எக்கச்சக்க ஓப்பன் மெசையாவுடைய ப்ராஃபசிஸ், தீர்க்க தரிசனங்கள் ஓப்பனில் இருக்குது. அது எல்லாம் புதிய ஏற்பாட்டில் நிறைவேறுது. நீங்கள் பழைய ஏற்பாடின் இறைவனையும் பார்க்கும்போதும் சரிதான், புதிய ஏற்பாடு இறைவன் பார்க்கும்போது தான் அந்த இறைவனுடைய தன்மையில் ஒரு இடத்துல கூட நீங்கள் மாற்றம் தெரிஞ்சிருக்காது முதல்ல, மாற்றமே அதில் இருக்காது முதல்ல. அப்போ இதனால தான் கிறிஸ்தவர்கள் வந்து யூதத்தை ஃபாலோ பண்ணுறதுனால தான் அதை அப்படியே கொண்டு வராங்க. இப்போ இஸ்லாமிய இந்த மொத்த ரெண்டு புஸ்தகத்தை ஆட் பண்ணலன்னா இதை ஆட் பண்ணியிருக்கணும். ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா சொல்லிக்கலாம், சரி நம்மளையும் சேர்த்து ஆட் பண்ணுறாங்கன்னு சொல்லி. இதை ஏன் ஆட் பண்ணலன்னா, ஏன்னா இந்த கடவுளும் இந்த கடவுளும் சுத்தமாக வேற. பைபிள் படித்தவர்களும் குரான் படித்தவர்களுக்கும் தெளிவாக தெரியும், இது ரெண்டு கடவுளும் வேற வேற அப்படின்னு சொல்லி. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் பைபிள் வாசிச்சிட்டேன் அப்படிம்பாங்க. பைபிள் நீங்கள் வாசிக்கல தான் சொல்லணும். நீங்கள் வந்து வாசிச்சிங்கன்னா சும்மா வாசிப்பு கிடையாது, நீங்கள் அதை ஆராய்ஞ்சு பார்க்கணும். இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா இந்த போதகர் ஆகிறதுக்கு ஒரு 3 வருஷம் 4 வருஷம் அவங்க பைபிள் காலேஜில் போய் ஒரு 3 வருஷம் கண்டினியூஸாக படித்து தான் நான் வந்து போதகராகவே ஆக முடியுது. அப்போ வீட்டில் உட்காந்து நான் ஒரு குரானை வாசிச்சேன்னா, நான் ஒரு பைபிள் வாசிச்சேன்னு சொல்லி நீங்கள் வந்து எனக்கு பைபிள் தெரியும்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக அது வந்து ஒரு வேடிக்கையான விஷயம் தான். ஏனென்றால் பைபிள் உங்களுக்கு தெரிஞ்சாலே தெரிஞ்சிடும் இந்த இறைவனும் இந்த இறைவனும் வேற அப்படின்னு சொல்லி. அப்போ இப்போ இந்த பைபிள் இறைவனுடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா அவர் தெளிவாக இருக்காரு. மனிதன் பாவத்தில் விழப்படுறான். இந்த பாவத்தில் விழப்பட்ட மனிதனுக்கு மனுஷனால் எந்த காப்பாற்று சமயம் அவனை காப்பாற்ற முடியாது, ரட்சிக்க முடியாது. இது நிமித்தம் தான் இறைவன் இந்த உலகத்துக்கு வாரா சொல்லி ஒரு கூட்டு சொல்லப்பட்டிருக்கு. இது வர்றதுக்கு முன்பதாகவே பார்த்தீங்கன்னா அவர் வந்து மனுஷனோடு இடைப்பட ஆரம்பிக்காரு. இதற்காக இறைவன் மனுஷனோடு இடைப்படணும். அவர் அந்த உறவு இருக்கிறதுனால, அந்த அன்பு இருக்கிறது நிமித்தம், அந்த அன்பின் நிமித்தம் அவர் ஒவ்வொரு மனுஷன் இடைப்பட ஆரம்பிக்காரு. ஆதாம் ஏவாள்கிட்ட இடைப்படுறாங்க, அப்புறம் நோவா காலத்துல ஈனோக்கிட்ட இடைப்படுறாங்க, நோவாட்ட இடைப்படுறாங்க. அப்புறம் நோவாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மொத்த ஜலமும் அழிக்கப்படுது, மொத்த உலகமும் ஜலத்தினால் அழிக்கப்படுது. அதுக்கப்புறம் ஆபிரகாம் ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்புறம் ஆபிரகாம் பிள்ளை ஐசாக், ஐசாக் பையன் யாக்கோபு, யாக்கோபுல இருக்க 12 பசங்க. இந்த 12ல் 4வது பசங்க தான் யூதா. இந்த யூதா கோத்திரத்தின் மூலம் வந்த மோசே ஆகட்டும், டேவிட் ஆகட்டும், சோலோமோன் ஆகட்டும், அய்யூப் ஆகட்டும், ஜாப் ஆகட்டும், இயேசு கிறிஸ்துவாகட்டும், எல்லோரும் ஒரே குலத்தை சேர்ந்தவங்க. இவர்கள் மூலமாக நான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை அனுப்பி உங்களை நான் காப்பாற்ற போறேன், பாவத்திலிருந்து காப்பாற்ற போறேன், மனுஷன்ட்டு காப்பாத்துறதுக்காக கிடையாது. இந்த இறைவன் பார்த்தீங்கன்னா பைபிள் இறைவன் வந்து எந்த இடத்துலையுமே மனுஷனை போய் நீங்க சண்டை போடுங்க, மனுஷன்ட்ட போய் நீங்க போராடுங்கன்னு சொல்லவே கிடையாது. இஸ்ரேல் நாடுக்கு மோசஸ் மூலமாக, யோசுவா மூலமாக அந்த நாடை காப்பாற்றுவதற்கு ஆண்டவர் நிறைய இனங்களை அழிக்க சொன்னாங்க. ஏன்னா அந்த இனங்கள் எல்லாமே பாவத்தின் இனங்களா வாழ்ந்துட்டு வந்தாங்க, பிள்ளைகளை பலி கொடுத்துட்டு வந்தாங்க, வேசித்தனம் பண்ணிட்டு வந்தாங்க தன்னுடைய கோயில்களில். இது நிமித்தம் தான் மோசே மூலமாக, யோசுவா மூலமாக ஆண்டவர் வந்து இந்த அமலேக்கர்களாகட்டும் கானான் தேச மக்களை வந்து அழிக்க சொன்னாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கண்ட்ரி தன்னை டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிக்குது. அவ்வளவுதான். யாராவது தன்னை அடிக்க வந்தாங்கன்னா அது நாடா, அது இஸ்ரேல் ஒரு நாடுனால தன்னை டிஃபெண்ட் பண்ண போக தவிர இது வந்து இறைவன் சொன்னதுனால தான் அவங்க டிஃபெண்ட் பண்ணாங்க கிடையாது. இறைவன் வந்து அந்த நாட்டை காப்பாற்ற பார்க்காங்க, இதுதான் விஷயம் முதல்ல. இருப்பினும் பார்த்தீங்கன்னா இந்த இறைவனுடைய நோக்கம் வந்து மனிதர்களை எப்படியாவது பாவத்திலிருந்து காப்பாற்றணுங்கிறத இவருடைய ஆரம்பத்திலேருந்தே இந்த ஸ்டைல் தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக அவர் ஆபிரகாம்கிட்ட என்ன பேசினார் யோசிச்சு பாருங்க. ஆபிரகாமை எதுக்கு கூப்பிட்டு தன்னுடைய மகன் ஈசாக்கை பலியிட சொல்லணும், ஆபிரகாமின் மகன் ஈசாக்கை பலியிடன்னு சொல்லணும்னு சொல்லி பைபிள்ல நமக்கு இத்தனை வருடங்களா படிச்சுட்டு வரோம். திடீர்னு ஒருத்தர் சொல்றாரு இல்லை அது இஸ்மாயில் சொல்லும் போது இதுதான் வரலாறு பிழைங்கிறது ஆக்சுவலா. ஏன்னா உங்களுக்கு வந்து மோசே காலத்துல இருந்தே தெரியும், மோசேக்கு கூட தெரியும் ஆக்சுவலா தன்னுடைய மூத்த மூதாதையனாக ஐசாக்கை தான் ஆபிரகாம் பலியிட்டா சொல்லி. இஸ்மாயில் கூட தெரியும், நான் வந்து ஒரு ஒரு அடிமைத்தனத்தின் மகனாக இருக்கிறேன், ஆனாலும் உரிமையா இருக்கார் அவர் அந்த வீட்டில். ஆனால் ஈசாக்கை பலியிட சொல்றாரு. இது எல்லாத்தையும் இந்த ஈசாக்கு மூலமாக தான் யாக்கோப் பிறக்கிறான். யாக்கோபுடைய பிள்ளை தான் யூதர்கள். அப்போ இது நிமித்தம் தான் இங்க எல்லாரும் வந்துட்டு வராங்க. ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு ஆக்சுவலா. திடீர்னு வந்து ஒரு நாள் கழிச்சு இங்க ஒருத்தர் தோன்றி சொல்றாரு, இல்ல இல்ல அது இஸ்மாயில் சொல்லும் போது இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர் சொல்லுவாங்க. நான் ஏன் ஏற்றுக்கொள்ளுன்னு சொல்லணும்னா உடனே பைபிள் பிழையுமாங்க. அப்ப இதுதான் எப்படி இதை நம்ம வாதம் எடுக்க முடியும் முதல்ல? ஏனென்றால் ஹிஸ்டாரிக்கலாகவே பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் மகன் ஐசக்கை தான் ஆண்டவர் வந்து ஆசீர்வதிச்சார் ஆக்சுவலாக. இன்னொன்று, இஸ்மாயிலுடைய வம்சம்ங்கிற ஒரு கூற்றே இருக்காது பைபிளில். இஸ்மாயிலை குறித்து ஒரு வார்த்தையும் கிடையாது. அத்தோட போச்சு. ஈசாக்குக்கு அப்புறம் யாக்கோ பிறப்பார். அத்தோட இஸ்மாயிலை பற்றி ஒரு காரியம் கூட கிடையாது முதல்ல. அத்தோட அந்த விஷயமே முடிஞ்சு போச்சு. இஸ்மாயிலை தான் ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார் என்றால் அப்போ இஸ்மாயிலுடைய கோத்திரம் எங்க? இப்போ இஸ்மாயில் கோத்திரத்தில் இயேசு பிறந்தாரு, டேவிட் பிறந்தாங்க, சோலோமோன் பிறந்தாங்க, ஜாபு பிறந்தாங்க. யோசிச்சு பாருங்க, ஐயூப் பிறந்தாங்க. அப்போ இவங்க பேர்ல யூனாஸ், ஜோனா பிறந்தாங்க. இஸ்மாயில் வம்சத்திலே பிறந்தாங்க இல்லையா? இஸ்மாயில் வம்சத்துல எந்த ஒரு கதையும் இருக்காது முதல்ல பைபிளை பார்க்கும்போது. அப்போ குரான்ல சொல்லப்பட்ட எல்லா கதையும் பார்த்தீங்கன்னா பைபிளில் இருக்கிற எபிரேய யூத குல கடவுளுடைய டாபிக்ஸ் தான் இருக்கும். ஆனால் இதுல வேற ஒரு கதைகள் காணப்பட்டிருக்கும். அப்போ என்னுடைய அன்பு இஸ்லாமிய சகோதரன் என்ன கேட்க விரும்புகிறேன்னா, நீங்கள் இஸ்லாமை நீங்கள் படிக்கும்போது நீங்கள் நிச்சயமாக வரலாறு தெரியும்னா உங்களுக்கு வந்து நீங்கள் பைபிளுக்கு தான் போய் ஆகணும். ஆக்சுவலாக நீங்கள் தோராக்கு தான் போய் ஆகணும். தோரா பிழை அப்படின்னு சொன்னீங்கன்னா தோரா எப்படி பிழை? இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு முஸ்லீம்கிட்ட போய் கேளுங்க, பைபிள் கரப்டடாக கேட்டால் ஆணித்தனமாக சொல்லுவாங்க பைபிள் வந்து கரப்ட் ஆகிட்டு அப்படிம்பாங்க. என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா உடனே சொல்லுவாங்க டிரான்ஸ்லேஷன் பாருங்க, நிறைய டிரான்ஸ்லேஷன் வச்சிருக்கீங்க அப்படிம்பாங்க. இது ஒன்று சொல்லுவாங்க. அடுத்து சொல்லுவாங்க இல்லை பழைய ஏற்பாடு பாருங்க, அது வந்து அது உங்களுக்கு இல்லைன்னு சொல்லி தான் புதிய ஏற்பாடு வந்துச்சு அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக இதே மாதிரி சப்பஸாக கட்டுவாங்க. ஆக்சுவலாக இது வந்து உண்மையான ரீசன் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. டிரான்ஸ்லேஷனுங்கிறது இன்னைக்கு எனக்கு ஒரு தமிழ், நான் பேசுறது திருநெல்வேலி தமிழாக இருக்கும், கோயம்புத்தூர்காரங்க கோயம்புத்தூர் தமிழ் புரியும், சென்னைக்காரங்க சென்னை தமிழ் புரியும், மதுரைக்காரங்க மதுரை தமிழ் தெரியும். அப்போ பைபிள் எல்லா மக்களுக்கும் சுலபமாக இயல்பாக போய் சேரணும், அவங்களுடைய வாழ்க்கையில் அது ஒரு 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 இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண சொல்லி ஒவ்வொருத்தரும் சிம்பிளிஃபைடாக கொண்டு வந்தாங்க. ஆக்சுவலாக அந்த லாங்குவேஜை மாற்றினாங்க, அவங்களுடைய லாங்குவேஜ்லேயே நிறைய நிறைய டிரான்ஸ்லேஷன்ஸை கொண்டு வந்தாங்க. ஆனால் எதுலேயுமே பார்த்தீங்கன்னா கருப்பொருள் மாறவே மாறாது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த கிறிஸ்தவர்கள் என்ன கேஜேவி கிறிஸ்தவர்கள் சொல்கிறாங்களா, இல்லாட்டி நான் என்கேஜேவி கிறிஸ்தவர்கள் சொல்கிறாங்களா, இல்லாட்டி நான் வந்து ஆர்கேஜேவி கிறிஸ்தவர்கள் சொல்கிறாங்களா, இல்லாட்டி இஎஸ்பி டிரான்ஸ்லேஷன் கிறிஸ்தவர்கள் சொல்கிறாங்களா? யாரும் அப்படி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்ம பைபிள் வச்சு டிஃப்ரென்ஸ் ஆகவே இல்லை. டினாமினேஷன் வந்து ஒவ்வொரு நம்பிக்கை ஒன்று. சில பேர் வந்து அந்நிய பாஷைகள் பேசுவாங்க, சில பேர் அந்நிய பாஷை பேச மாட்டாங்க, சில பேர் ஒரு ஆங்கிலிக்கல் சர்ச்சை பின்பற்றுவாங்க, சில பேர் வேற சர்ச் மெத்தடை பின்பற்றுவாங்களே தவிர, ஆனால் அவங்க கையில் இருக்கிற எல்லா பைபிளும் தெளிவாக சொல்லுது, தேவனாகிய கர்த்தர் இந்த உலகத்துக்கு வந்தார், அவர் நம்மளுடைய சந்தோஷத்துக்காக நம்மளுடைய ரட்சிப்புக்காக தன்னுடைய ஒரே குமாரனாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அவர் ரத்தம் கொடுத்து இந்த உலகத்துல கொடுத்து நம்ம ரட்சித்தார். இது நிமித்தம் நம்ம இறைவனோடு யுகம் யுகமாக நாம் வந்து மகிழ்ச்சியோடு வாழலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ இதுதான் தேவன் நம்மகிட்ட எதிர்பார்த்த விஷயம். அப்போ யாருமே பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்லேஷன் வச்சு எந்த ஒரு பிழையும் கிடையாது, எந்த டிரான்ஸ்லேஷன்லையும் எந்த ஒரு டிஃப்ரென்சஸ் வராது. முதல்ல சும்மா இந்த இங்கே இங்கிட்ட கிராமட்டிக்கில் இங்கே ஒரு வேற சொல்லுவாங்க, இங்கே வேற சொல்லுவாங்க தவிர ஆனால் அர்த்தம் எதுலேயும் மாறவே இல்லை. இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு சொல்லும்போது நான் அப்பயும் சொன்னேன், பழைய ஏற்பாடுங்கிறது ஏற்பாடு என்பது டெஸ்டமெண்ட் அப்படிம்பாங்க கிரேக்கில். டெஸ்டமெண்ட்டுங்கிறது கவனன்ட், பழைய உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை. இந்த பழைய உடன்படிக்கைங்கிறது மோசேயின் மூலமாக கொடுக்கப்பட்ட உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை வந்து இயேசு கிறிஸ்துவின் மூலமாக கொடுக்கப்பட்ட உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கையை குறித்து மோசஸ் காலத்துல, மோசஸ்க்கு அப்புறம் பழைய ஏற்பாட்டில் வந்த தீர்க்கதரிசிகள்ல பார்த்தீங்கன்னா இயேசு வருவதற்கு 600 வருஷம் 1000 வருஷத்துக்கு முன்பதாகவே பார்த்தீங்கன்னா ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக, எரேமியா தீர்க்கதரிசி மூலமாக, தானியேல் மூலமாக நான் தேவகுமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்புவேன், மனுஷகுமாரன் வருவான், அவனுடைய தோளின் மேல் கர்த்தத்துவம் சுமக்கப்பட்டிருக்கும், அவர்தான் இந்த உலகத்தில் இரட்சகராக இருப்பார், அவர் பேர் இம்மானுவேல், அவர் கன்னி ஸ்திரீ மூலமாக பிறக்கப்படுவார் சொல்லி இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பதாகவே பார்த்தீங்கன்னா ஏசாயா மூலமாக, தானியேல் மூலமாக, ஆண்டவர் வந்து எரேமியா மூலமாக நான் ஒரு புதிய உடன்படிக்கை ஏற்படுத்துவேன் சொல்லி சொன்ன விஷயம்தான் புதிய ஏற்பாட்டில் நிறைவேறும். என் அன்பு சகோதரர்களே, நீ நல்லா புரிய வேண்டிய விஷயம்னா, இந்த டிஸ்கஷன்லாம் பண்றதுக்கு காரணம் வந்து உங்க ரட்சிப்புக்காக தான். நம்ம ஒரு பிளைண்டா ஒரு மனுஷன் நீங்க வச்சுட்டு நீங்க போறீங்க, ஆனா மற்ற எல்லா மனிதர்களும் நீங்க தப்புன்னு சொல்றீங்க, அதுதான் தவறு. நீங்க ஒரு மனுஷனை மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க மற்ற எல்லா தீர்க்கதரிசிகளும் தவறுன்னு சொல்றீங்க. எல்லா தீர்க்கதரிசியுடைய வார்த்தையை போய் பாருங்க, பைபிள்ல எல்லாம் தெளிவா சொல்லியிருப்பாங்க, மெய்யான தேவகுமாரன் இந்த உலகத்தில் வருவார், நீங்க பாவியா இருக்கிறது நிமித்தம் உங்களுடைய பாவத்தை அவர் சுமந்தார், அவரை நம்பினீர்கள் என்றால் நீங்க ரட்சிக்கப்படுவீர்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி நிறைய தடவை பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இஸ்லாமில் பொறுத்த வரைக்கும் என்கிட்ட சில கேள்வி என்ன கேட்பாங்கன்னா, பைபிளில் வந்து எங்கேயாவது இயேசு கிறிஸ்து வந்து தன்னை கடவுள்னு சொன்னாரா அப்படின்னு கேட்பாங்க. நான் அதை குறித்து நான் ஒரு லாங் வீடியோவே போட்டிருக்கேன். நான் அதை குறித்து ப்ரெசன்டேஷனோட வசனங்களோட ஆதாரத்தோடு போட்டிருக்கேன். இயேசு கிறிஸ்து தன்னை மெய்யான தேவன் என்று சொன்னார் இந்த உலகத்தில் வாழும்போது. அவர் சிம்பிளாக சொன்னார், நானும் பிதாவும் ஒன்றுன்னு சொல்லி முடிச்சிட்டார். நானும் பிதாவும் ஒன்று அப்படின்ட்டாரு. இதை சொன்னதுனால தான் அங்கே இருக்கிற யூதர்கள் இவர் சொன்னதை கேட்டுட்டு கல்லை எறிஞ்சு கொல்ல வராங்க. ஏன்னா இவர் எப்படி தன்னை இறைவனோடு ஒப்பிட்டு காட்ட முடியும்னு சொல்றாங்க. இது வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாயிலே சொன்னாரு, நானும் பிதாவும் ஒன்று அப்படின்னு சொல்லி. நல்லா யோசிச்சு பார்க்கணும் நீங்க. இயேசு கிறிஸ்து வாழும்போது கூட தன்னை மெஸ்ஸியாவாக தான் அவர் தன்னை நிரூபிச்சு காமிச்சார். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா யூதர்களுக்கும் எங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, யூதர்கள் வந்து சில யூதர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், சில யூதர்கள் இயேசு கிறிஸ்து மெஸ்ஸியா இல்லைன்னு சொன்னாங்க. மற்ற பல யூதர்கள் இயேசு கிறிஸ்து மெஸ்ஸியா ஏற்றுக்கிட்டாங்க. அதுல தான் பவுல் ஆகட்டும், மத்தேயு ஆகட்டும், லூக்கா ஆகட்டும், அவர் எல்லாரும் யூதர்கள் தான். யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை புறக்கணிக்கவில்லை, மெஸ்ஸியாவை புறக்கணிக்கவில்லை. ஒரு சில பரிசேயர்கள், சதுசேயர்கள் இயேசு கிறிஸ்துவை அவர்கள் வந்து மெஸ்ஸியா என்று சொல்லலை. ஆனா அவங்க மெஸ்ஸியா வாரான்னு எதிர்பார்க்காங்க. நீங்க இஸ்லாம்ல எதிர்பார்க்கிற மெஸ்ஸியா கிடையாது, பைபிள் சொல்லப்பட்ட மெஸ்ஸியா வருவார் சொல்லி அவர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க பைபிளை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், யூதர்களுடைய புஸ்தகமும் கிறிஸ்தவ புஸ்தகமும் ஒரே விஷயத்தை போதிக்கிறதுனால தான் இந்த ரெண்டு புஸ்தகம் அப்படியே காணப்படுது. முதல்ல அப்போ நான் என்னுடைய ஒவ்வொரு பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் நான் தான் கேட்கேன், நீங்கள் தயவு செய்து பைபிளை வாசிங்க. நீங்கள் நம்பணும்னு அவசியம் கிடையாது, ஆனால் நீங்கள் தயவு செய்து பைபிளை வாசித்து நீங்கள் உண்மை என்ன புரிஞ்சுக்கோங்க. எனக்கு அவர் சொன்னார், ஜஹீர் நாயக் சொன்னார், அகமது இதா சொன்னார், நான் அந்த அப்பாலஜிஸ்ட்டை நான் கேட்டேன் அப்படிலாம் நீ கேட்க வேணாம். உங்களுடைய ரட்சிப்பு உங்களுடைய கையில். நாளைக்கு நீங்கள் ஏக இறைவன்ட்ட போய் நீங்கள் பதில் கொடுக்க போறீங்க, நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு சொல்லி. அப்போ எந்த ஒரு நீங்கள் டிஃபென்ஸ் ஆர்குமெண்ட் அவர் சொன்னார் இவர் சொன்னார் அப்படி கடவுள்கிட்ட சொல்ல முடியாது. நீங்கள் உங்களுடைய சுய புத்தியில் இன்னைக்கே நீங்கள் உங்களுடைய பைபிளை எடுத்து வாசிக்கும் போதும் உங்கள் குரானை எடுத்து நீங்கள் கம்பேர் பண்ணி வாசிக்கும் போது தான் தெரியும் எவ்வளவு ஆழமான ஒரு சத்தியங்கள் நீங்கள் மிஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். மறுபடியும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். God bless you all. Thank you.